பழனிமலை கோவில் உண்டியல் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டதில் பக்தர்களின் மொத்த காணிக்கையாக 6 கோடியே 84 லட்சம் கிடைத்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உண்டியவர்கள் பக்தர்கள் வருகை காரணமாக உண்டியல் நிரம்பியதை அடுத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோயில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து மார்ச் 1ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் 5ஆம் தேதி என 3 நாட்கள் எண்ணப்பட்டது. எண்ணிக்கையின் முடிவில் ரொக்கம் ரூபாய் 6,84,59,013 ரூபாய் கிடைத்துள்ளது. பக்தர்கள் தங்கம் மற்றும் வெள்ளியாலான தாலி, கொலுசு, வேல், காவடி, மோதிரம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். தங்கம் 2334 கிராமும், வெள்ளி 57,339 கிராமும், மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு வெளிநாட்டு கரன்சிகள் 2097 காணிக்கையாக கிடைத்துள்ளது. உண்டியல் எண்ணிக்கையில் 500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள், கோவில் பணியாளர்கள் பங்கேற்றனர். உண்டியல் எண்ணிக்கையின் போது பழனி கோயிலின் இணை ஆணையர் மாரிமுத்து, உதவி ஆணையர் லட்சுமி என பலர் பங்கேற்றனர்.